தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு ரன்கள் குவித்து இந்தியா அபார உலக சாதனை. வரலாறு பார்த்திடாத சரித்திர சம்பவம். பாக்ஸிங் டே போட்டியிலேயே பவரை காட்டிய இந்தியா, செய்வதறியாமல் திகைத்து நின்ற ஆஸ்திரேலிய அணி. அதாவது இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே தற்போது ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட பார்டர் கவாஸ்கர் டிராபி தொடர் நடைபெற்று வருகிறது. இந்த தொடரில் இப்போது வரை மூன்று போட்டிகள் முடிவடைந்திருக்கிறது. அந்த மூன்று போட்டிகளில் முதல் போட்டியில் இந்திய அணியும் இரண்டாவது போட்டியில் ஆஸ்திரேலிய அணியும் வெற்றி பெற்றிருந்தது. அதனைத் தொடர்ந்து மூன்றாவது டெஸ்ட் போட்டி டிராவில் முடிவடைந்திருந்தது. இதனால் தற்போது வரை இந்த தொடரில் இந்த இரு அணிகளும் ஒன்றுக்கு ஒன்று என்ற கணக்கில் சமநிலையில் இருக்கிறது. ஆகவே இந்த தொடர் தொடங்கி மூன்று போட்டிகள் முடிவடைந்த பின்புதான், அதாவது இப்போதுதான் இந்த தொடர் மீதான எதிர்பார்ப்பு இன்னும் அதிகரித்திருக்கிறது. அதற்கு காரணம், அடுத்து தொடங்க இருக்கும் நான்காவது டெஸ்ட் போட்டியில் இதில் எந்த அணி வெற்றி பெறுகிறதோ அந்த அணிதான் கிட்டத்தட்ட இந்த தொடரையே வெல்லும். அதே போல டெஸ்ட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கும் தகுதி பெற்றுவிடும். அதே சமயம் அடுத்த நான்காவது டெஸ்ட் போட்டியில் இதில் எந்த அணி தோற்கிறதோ அந்த அணி இந்த தொடரையும் இழந்துவிடும். அதே போல டெஸ்ட் உலகக்கோப்பையின் இறுதிப் போட்டிக்கான வாய்ப்பையும் இழந்துவிடும். ஆகவேதான் இந்த அனைத்து விஷயங்களும் அடுத்து நடக்க இருக்கும் இந்த நான்காவது டெஸ்ட் போட்டியின் வெற்றி தோல்வியில்தான் இருக்கிறது. ஆக அப்படிப்பட்ட மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த இந்த டெஸ்ட் போட்டிக்காக தற்போது இந்த இரு அணிகளும் தீவிரமாக தயாராகி வருகிறது. ஏனென்றால் இந்த நான்காவது டெஸ்ட் போட்டியில் வெற்றி பெற்றுவிட்டால் அடுத்ததாக தொடங்க இருக்கும் ஐந்தாவது மற்றும் கடைசி டெஸ்ட் போட்டியில் ஏற்கனவே வெற்றி பெற்ற அணி அந்த போட்டியை ஈஸியாக டிரா செய்துவிடும். ஏனென்றால் டெஸ்ட் போட்டிகளை பொறுத்தவரையில் வெற்றி பெறுவதுதான் கடினமே தவிர டிரா செய்வது என்பது ஈஸி. ஆக நான்காவது டெஸ்ட் போட்டியில் வெற்றி பெற்றால் வெற்றி பெற்ற அணி இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் முன்னிலையில் இருக்கும். அதே சமயம் ஐந்தாவது டெஸ்ட் போட்டியை டிரா செய்துவிட்டால் அப்போதும் இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் முன்னிலையில்தான் இருக்கும். அதாவது இந்த தொடரை கைப்பற்றிவிடும். ஆகவேதான் அடுத்து நடக்க இருக்கும் இந்த நான்காவது டெஸ்ட் போட்டியின் வெற்றி தோல்வி என்பது மிக மிக முக்கியமாக கருதப்படுகிறது. மேலும் இந்த நான்காவது டெஸ்ட் போட்டிக்கு தயாராகும் வகையில் அதன் ஒரு பகுதியாகத்தான் இந்த இரு அணிகளும் தற்போது வார்ம் அப் டெஸ்ட் போட்டி ஒன்றில் விளையாடி வருகிறது. அப்படியாக தொடங்கிய இந்த வார்ம் அப் டெஸ்ட் போட்டியில் டாஸை வென்று முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி முதல் நாள் ஆட்டத்தில் மட்டுமே ஐநூறு ரன்களை கடந்து அபார உலக சாதனையை நிகழ்த்தியிருந்தது. அதனைத் தொடர்ந்து இரண்டாவது நாள் ஆட்டத்தில் நானூறு ரன்களுக்கு மேல் குவிக்க, இதனால் மொத்தமாக தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு ரன்கள் எடுத்திருந்தது இந்திய அணி. அந்தளவுக்கு கிரிக்கெட் வரலாறு பார்த்திடாத அளவுக்கு இந்த போட்டியில் இந்திய அணி பேட்டிங்கில் மிரட்டியிருந்தது.
இதில் அதிகபட்சமாக விராட் கோலி முன்னூற்றி இருபத்தோரு ரன்களும், நம்ம ரோஹித் சர்மா இருநூத்தி எண்பத்தொம்போது ரன்களும், நம்ம ரிஷப் பண்ட் நூற்றி எழுபது ரன்களும் எடுத்திருந்தனர். குறிப்பாக இந்த போட்டியில் நம்ம விராட் கோலி முன்னூற்றி இருபத்தோரு ரன்கள் எடுத்தது என்பது இந்திய அணிக்கு மிகப்பெரிய பாசிட்டிவாக அமைந்திருக்கிறது. ஏனென்றால் கடந்த சில வருடங்களாகவே விராட் கோலி அவுட் ஆஃப் ஃபார்மில் இருந்து வந்தார். ஆக இவர் ஃபார்முக்கு திரும்புவது என்பது இந்திய அணிக்கு ரொம்பவே முக்கியம். அதே சமயம் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதல் போட்டியில் சதமும் அடித்திருந்தார் விராட் கோலி. ஆனால் அதற்கு பிறகும் கூட அடுத்த இரண்டு டெஸ்ட் போட்டிகளில் தொடர்ச்சியாக சொதப்பியிருந்தார். இதனால் விராட் கோலியின் இந்த முன்னூற்றி இருபத்தோரு ரன்கள் இன்னிங்ஸ் என்பது இவர் பேக் டு ஃபார்முக்கு திரும்புவதற்கு மிக மிக உதவிகரமாக அமைந்திருக்கிறது. ஆகவே இவரது இந்த இன்னிங்ஸ் என்பது இந்த வார்ம் அப் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற உதவியாக இருக்கோ இல்லையோ, கண்டிப்பாக இந்த இரு அணிகளுக்கு எதிரான அடுத்து நடக்க இருக்கும் நான்காவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற கண்டிப்பாக உதவியாக இருக்கும். ஏனென்றால் நம்ம விராட் கோலி அவுட் ஆஃப் ஃபார்மில் இருந்துவிட்டு எப்போதெல்லாம் அதிக ரன்கள் எடுக்கிறாரோ அப்போதெல்லாம் மீண்டும் ஃபார்முக்கு முழுமையாக திரும்பி விடுவார். மேலும் இவரை தொடர்ந்து நம்ம ரோஹித் சர்மாவும் பேக் டு ஃபார்முக்கு திரும்பியிருக்கிறார். ஆகவே இவரின் இந்த அதிரடியும் நான்காவது டெஸ்டில் இந்திய அணிக்கு மிகப்பெரிய உதவிகரமாக இருக்கும் என்றே நம்பலாம். மேலும் டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் ஒரே இன்னிங்ஸில் ஒரு அணி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு ரன்கள் எடுப்பதெல்லாம் சாத்தியமே கிடையாதுங்க. இப்படி ஒரு வரலாற்று சம்பவத்தை இந்த போட்டியின் மூலம் அசால்ட்டாக செய்துள்ளது இந்திய அணி. சரி, நீங்க சொல்லுங்க, இந்திய அணியின் இந்த ஒரு சரித்திர பேட்டிங்கை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.